உங்களுக்கு குழந்தைங்கன்னா பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும், அவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். கள்ளம் கபடம் இல்லாமல் அவங்க பேசுகிற வார்த்தைகளை கேட்குறப்போ தேனிலிட்ட பணியார மாதிரி அவ்வளோ இனிமையாக இருக்கும். பால் போல வெள்ளை மனம் கொண்ட அந்த குழந்தைங்க கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் ஏன் மாறிடுறாங்க? ஏன் பாவத்தில் விழுந்துடுறாங்க? இதுக்கு காரணம் யாரு? பதிலை யோசிச்சுக்கிட்டே நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
படைப்பின் நேர்த்தி வெகு விசித்திரமானது. அதில் மனிதனின் ஆரம்ப கட்டமான குழந்தை பிராயம்தான் எத்தனை அழகு. லல்லு என்று குரல் கொடுத்தவாறே குழந்தையை தேடினாள் ஜெயந்தியின் அண்ணி. பிஞ்சு விரல்களால் ஜன்னலை பிடித்தவாறே நின்று தெருவை பார்த்து கொண்டிருந்த குழந்தை லல்லு தன் முகத்தை திருப்பி பார்த்தாள். அம்மா, அதோ பாரம்மா நாய்க்குட்டி. அவள் பிஞ்சு விரல் காட்டிய இடத்தில் குப்பை தொட்டியோரம் ஒரு சொறி நாய் படுத்திருந்தது. சி, அது அசிங்கம். நம்ம நாய்க்குட்டி டைகரை பாரு, எவ்வளவு அழகா சுத்தமா இருக்குது. அம்மா, அந்த நாய்க்கும் சோப்பு போட்டு குளிப்பாட்டுனா என்னம்மா? அது தெரு நாய், அதை தொடப்படாது. ஏன் தொடப்படாது? நம்ம நாயை மட்டும் தொடலாமா? அப்பா திட்டுவாங்க என்று முத்தாய்ப்பு வைக்க முயன்றாள் அண்ணி. குழந்தையா விடுவாள்? அப்பா திட்டாட்டா தொடலாமா அம்மா என்ற கேள்வியை தொடர்ந்ததும் ஜெயந்தி அடக்க முடியாமல் சிரித்து விட்டாள். அண்ணி ஜெயந்தியிடம் குறைபட்டு கொண்டாள். பாரேன் ஜெயந்தி, இவா கேள்விக்கு பதில் சொல்லவே ஒரு தனி ஆள் போட வேண்டியதுதான். நீ படி, இவா இப்படி பேசினா நீ எங்க படிக்க? வாமா லல்லு, உள்ள போகலாம், அத்தை படிக்கட்டும். ஜெயந்திக்கு படிக்க ஓடவில்லை. குழந்தைக்கு தெருநாயும் வீட்டு நாயும் வேறில்லை என்ற சமரச நோக்கா? அல்லது இத்தகு சந்தேகங்களின் மூலம் உலகை அறிய முயலும் ஆவலா? காலையில் கீரை கொண்டு வரும் பாட்டியை கண்டதும் லல்லு உற்சாகமாக ஓடினாள். லல்லு, பாட்டியை தொடாத, அவ உடம்பு சரியில்லாதவா என்று அண்ணி கூவினாள். அவள் குரலில் இருந்த கண்டிப்பால் திகைப்படைந்த குழந்தை ஜெயந்தியை பார்த்து, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ நான் தொடலையா அத்த?
ஜெயந்தி லல்லுவை தூக்கி கொண்டாள். நல்ல பிள்ளையா, அம்மா சொன்னபடி கேட்டா சாயந்தரம் பார்க்குக்கு கூட்டிட்டு போவேன். சொன்னபடியே அன்று மாலை பார்க்குக்கு அழைத்துச் சென்று விட்டு திரும்பிக் கொண்டிருந்தாள் ஜெயந்தி. கைவண்டியை நிறைந்த பாரத்துடன் நெம்பி இழுத்தவாறே சென்று கொண்டிருந்தார் ஒருவர். அத்தை, பாவம் அவர் கால்ல செருப்பே போடலத்த, கல் குத்தும, வெயில் சுடும, என்னோட செருப்பு அவருக்கு சின்னது, உன் செருப்பை குடு அத்தை, நீ தான் வீட்டில் இன்னொன்னு வச்சிருக்கியே என்றாள். குழந்தையின் குரலில் இருந்த உருக்கத்தையும் துன்பம் கண்டு பொறாத மனதையும் கண்டு ஜெயந்தி நெகிழ்ந்தாள். அவளை அப்படியே வாரி அணைத்து கொண்டாள். குழந்தையா பேசுகிறாள். செருப்பு குடு அத்தை. அவரு தூரமா போயிட்டாரு, இன்னொரு நாள் கொடுக்கலாம் என்று அவளை சமாதானப்படுத்தி ஜெயந்தி வீட்டுக்கு கூட்டி வந்தாள். இரவு ஒரே மழை. காலையில் தெருவை ஒட்டிய வராந்தாவில் மழையின் குளிர் நடுக்கத்தை குரலில் பிரதிபலித்தவாறு ஒரு ஆட்டுக்குட்டி நின்று கொண்டிருந்தது. அண்ணியின் குரல் ஓங்கி கேட்டது. எங்க கை குழந்தைக்கு வச்சிருந்த சிப்பரை எங்க? பால் வாங்கணும்னு போனேன், குழந்தை 2 வாய் தான் அந்த சிப்பர்ல இருந்து குடிச்சான். சிப்பரை கீழே வச்சுட்டு போனேன், இப்போ காணுமே. ஜெயந்தி திருக்கதவருகே எட்டி பார்த்தாள். என்ன விந்தை! ஆட்டுக்குட்டியின் வாயில் சிப்பரை வைத்து குழந்தை லல்லு அதுக்கு பாலை ஊட்டிக் கொண்டிருந்தாள். அவள் கண்களில் அருள் வெள்ளம், முகத்தில் அன்பு நிழல், மனதிலோ பொங்கி பெருகும் கருணை பிரிவு. அந்த சின்ன உயிருக்கு அவள் தாயாகி விட்டாளா? அந்த உணர்ச்சிக்கு வேறு என்ன பெயர் சூட்ட? உடனே ஜெயந்தி தன் மொபைலை எடுத்து கேமராவை தட்டி அந்த நிகழ்ச்சிக்கு நிரந்தர உருவம் கொடுத்தாள். பாவமா ஆட்டுக்குட்டி, அதுக்கு யாரம்மா பால் தருவா? ராத்திரி பூரா சாப்பிடல, இந்த ஆட்டுக்குட்டிக்கு யாருமா பால் கொடுப்பா என்று வெள்ளையாக கேட்டாள். நீதான் இருக்கியேடி என்று லல்லுவை ஆற தழுவிக்கொண்டே அண்ணி அவள் கன்னங்களில் மாறி மாறி முத்தமழை பொழிந்தாள். அதே சமயம் குழந்தை லல்லுவிடம் இருந்த இரக்க சுபாவம், கருணை மனம் இவற்றை கண்டு அண்ணி மிகவும் வருத்தப்பட ஆரம்பித்தாள். இப்படி இருக்காளே, தம்பிக்கு வச்சிருந்த பாலை வீணாக்குறோமே அப்படின்னு இவளுக்கு தெரியலையே, இவா எப்படி இந்த உலகத்துல வாழுவா? ஒரு ஒரு பிள்ளைங்க எவ்வளவு அறிவோட இருக்காங்க என்று பேச ஆரம்பித்து விட்டாள். குழந்தை தானே இவா, வளர்ந்தா எல்லாம் சரியாயிரும் என்றாள் ஜெயந்தி. ஆனால் ஜெயந்தி மனதுக்குள் மட்டும் அவளை பற்றிய பெருமிதம் தங்கியிருந்தது. ஆயிற்று, 5 வருடங்கள் ஓடிவிட்டன. ஜெயந்தியின் அண்ணன் ஊர் ஊராக மாறிக்கொண்டிருந்தார். ஜெயந்தி சென்னையில் இருந்தே தன் படிப்பை முடித்து நல்ல வருமானம் தரும் உத்தியோகத்தை ஏற்றாள். தன் முதல் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு அதை தன் அண்ணாவின் கையில் தந்து வாழ்த்து பெற திருச்சிக்கு புறப்பட்டாள் ஜெயந்தி.
மனதில் எப்பொழுதும் இருக்கும் குழந்தை லல்லுவை பார்க்கப் போவதில் அவளுக்கு ஒரு குதூகலம். இப்பொழுது அவளுக்கு 8 வயது இருக்கும். எப்படி பேசுவாள், எப்படி நடப்பாள்? தன் மொபைலில் பத்திரப்படுத்தி இருந்த அந்த புகைப்படத்தை பார்த்தாள். குழந்தை லல்லு ஆட்டுக்குட்டிக்கு பாலூட்டும் காட்சி. என்ன அழகான காட்சி! நேற்று நடந்தது போல் தோன்றுகிறது. லல்லு ஜெயந்தியிடம் உடனே ஓடி வராமல் வெட்கத்துடன் நின்றிருந்தாள். சிறிது நேரத்திலேயே பிரிந்திருந்தால் ஏற்பட்ட வெட்கம் நீங்க பெற்றவளாய் சகஜ பாவத்துடன் ஜெயந்தியுடன் பழகினாள். கலகலவென்று பேசிக்கொண்டே இருந்தாள். மாலா பாரத்தை பால் சாதத்தை திருநாய்க்கு போடுறா, நம்ம டைகருக்கு தானே கொடுக்கணும். ஜெயந்தி குழந்தையை பார்த்தாள். அவள் வளர்ந்து விட்டாள். ஆனால் ஜெயந்திக்கு அந்த வளர்ச்சி சந்தோஷம் கொடுக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து தெருவில் அட்டகாச சிரிப்பொலி கேட்டது. ஜெயந்தி என்னவென்று எட்டி பார்த்தாள். அவளுக்கு அதிர்ச்சி. கல்லடிப்பட்ட நாய் வேதனை முனகலோடு தத்தி தத்தி போய்க் கொண்டிருந்தது. அதை பார்த்து கை கொட்டி நகைத்தாள் லல்லு. லல்லு, இப்படித்தான் நாயை கல்லால அடிக்கிறதா? நொண்டுது பாரு, முட்டாள், உள்ளப்போ. சற்று அதிகமாகவே ஜெயந்தி கோபப்பட்டாள். ஜெயந்தியின் கோபக்குரலை கேட்டு லல்லுவின் முகம் வாடியது. வாசலில் சாலை வேலை பார்க்கும் கூலியாள் குடிக்க தண்ணீர் கேட்டார். அவரை பார்த்து போ போ என்று விரட்டினாள் லல்லு. எப்பவும் எங்க வீட்டில தான் கேட்கணுமா? போ, நான் தரமாட்டேன். ஜெயந்தி கண்டிக்க குரல் எழுப்பும் முன் அண்ணியின் குரல் கேட்டது. நேத்திக்கு வந்தவர் தானே, இவருக்கு தினமும் தண்ணி கொடுக்க ஒரு ஆளை போட வேண்டியதுதான், நமக்கு வேற வேலை இல்லை. லல்லுவின் குரல், நான் விரட்டிட்டேமா. அதுதான் சரி, குட் கேர்ள், நீ உள்ள வாமா. அண்ணியின் கொஞ்சலான குரல். குழந்தை தெய்வீக மனம் படைத்திருந்த போது சலித்த தாய் சாதாரண உணர்வை ஏந்தியதும் புகழ்கிறாள். நம்ம லல்லு நல்லா வளர்ந்துட்டா இல்லையா, கெட்டிக்காரி ஆயிட்டா, அண்ணி மகிழ்ச்சியோடு சொன்னாள். அருள் வடிவானவள் இந்த பூமி சேற்றில் முளைத்த பூண்டாகி விட்டாளே, அதை வளர்ச்சி என்று எப்படி சொல்வது? ஜெயந்தி தன்னுடைய லல்லுவை, தனக்கு பிடித்த உணர்வுகளை ஏந்தி நின்ற குழந்தையை காண வந்தாள். அவளை காண முடியாத ஏமாற்றத்தோடு திரும்பி போனாள். கடவுளின் சாயலாக குழந்தை பூமியில் ஜனிக்கிறது. ஆனால் மனிதனின் சாயலாக உலகை விட்டு நீங்குகிறது. இந்த மாற்றத்திற்கு யார் பொறுப்பு? வணக்கம் தோழியரே, கதையை பார்த்தீங்களா? குழந்தைங்க உடலளவில் வளர்றத நம்ம கண்கூடா பார்க்குறோம். மனசளவுலையும் அவங்க வளர்றாங்க. ஆனால் நாம் அதை பார்க்க முடியாது. அவங்க பேச்சு, அணுகுமுறை, செய்கைகள் மூலம் அவங்க மன வளர்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கிடலாம். சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது எல்லா உயிர்களையும் அவங்க சமமாக பார்க்குறாங்க.
அடுத்தவங்க துன்பம் கண்டு வருத்தப்படுறாங்க, அதை நீக்க முயற்சி செய்றாங்க. பிள்ளைங்க வளர்ச்சியில பெற்றோர்களுக்கு அதிக பங்கு இருக்குது. ஒரு தாயோட தவறான போதனையினால ஒரு குழந்தையுள்ள மாறுறத நாம இந்த கதையில பார்த்தோம். நாம நம்முடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அதை பற்றி இன்றைய கலந்துரையாடல நாம பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு டாக்டர் ஜெசிகா செல்வின் வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர் ஜெசிகா.
வணக்கம் டாரதி,
நீங்க எங்க ஸ்டுடியோவுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்க்கா. ம்
பல பல நிகழ்ச்சிகள் அப்படியே பெண்களுடைய பிரச்சனைகளை அலசி ஆராய்ஞ்சி யாருமே நினைக்கக்கூடாத ஆங்கிள்ஸ்லாம் நல்லா யோசித்து இந்த நம்பிக்கை பெண்கள் நிகழ்ச்சி உண்மைக்குமே பேருக்கேத்தாக்கில் நம்பிக்கையை கொடுக்கறதா இருக்குது.
ம் ம் ம்
பல பெண்கள் கட்டாயமாக ஆண்டவரை பற்றியும் அறிஞ்சிக்கிடுவாங்க, அவங்க குடும்ப சூழ்நிலைகளில் எப்படி அவங்க வாழணும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி பல நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்துறது உண்மைக்குமே பாராட்டுதற்குரியது.
ரொம்ப நன்றிக்கா. இன்னைக்கு நம்ம வந்து பால் மனம் அப்படிங்கிற கதையை பார்த்தோம். அப்போ குழந்தைங்க வந்து பிறக்கும்போது எப்படி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் எப்படி படிப்படியாக மாறுறாங்கங்கிறத பற்றி பார்த்தோம். அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க.
அந்த டைட்டிலே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு கூட பிஞ்சு மனம் அப்படி தான் நல்லா யோசித்திருக்கேன். பால் மனம், பாலுங்கிறது ஒரு களங்கம் இல்லாத ஒன்று. அந்த பால் மனம் அப்படின்னு சொல்லும்போதே அந்த பிகினிங்லேயே அழகாக சொல்லப்படுது, என்ன அழகு. அந்த முதல் 3 வருஷங்கள் ஒரு குழந்தை வாழ்வில் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், நளினமாக இருக்கும். அது பிறந்து நம்ம கண்ணு முன்னால் வளர்ந்து மழலையை பேசுறது வித் ஆல் இன்னசென்ஸ், அதெல்லாமே அப்படியே ஆண்டவருடைய இமேஜில் அப்படி சாயலில் படைக்கப்பட்டு அந்த பிள்ளைய ஆண்டவர் ஒரு கிஃப்டாட்டும் பெற்றோருக்கு கொடுக்காரு. ஒரு அப்பாவுக்கும் ஒரு அம்மாவுக்கும் குழந்தைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் அப்படின்னு சொல்லி கொடுக்காரு. அவங்க கையில் நீ இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடு அப்படின்னு கொடுக்குற மாதிரி அந்த குழந்தையும் அப்படியே it has inherited all God's goodness, கடவுளுடைய எல்லா நன்மைகளையும் அப்படியே அதுக்குள்ளே அது பெற்றிருக்கு. நேச்சுரல் குட்னஸ் அதுக்குள்ளே அப்படியே பிரவாகிச்சு வருது.
ம் ஆமாம்.
இந்த கதையில் கூட நம்ம அதை பார்க்குறோம். அந்த குழந்தைக்கு யாரை பார்த்தாலும் அன்பு, கனிவு, உருக்கம், கருணை அது நேச்சுரலாக வருது. அதை பார்த்து நம்ம பெருமை தான் படணும், பெருமிதம் தான் படணும், அதை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணணும். ஸோ அந்த குழந்தைக்குள்ளே இருக்கிற அன்பு வந்து தேவன் அப்படியே தாராரு. அதுக்கப்புறம் அந்த 3 வயதிற்கு அப்புறம் அதுவும் இந்த உலகத்துக்குள்ளே கடைசியில் முடியுமா அந்த பூமி சேற்றில் முளைத்த பூண்டு மாதிரி அது போயிட்டோ அப்படின்னு ஒரு கொஸ்டியனோட இந்த கதையை நம்ம முடித்து பார்த்தோம். அப்போ இந்த குழந்தை வந்து இந்த லல்லுன்ற குட்டிமா அழகாக வளருது. அந்த சித்திக்காரிக்கு அவ்வளோ அண்ணியா சித்தியா அத்தை இல்லையா, அந்த அத்தைக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, பெருமிதம் கொண்டு அவ போகிறா. ஆனால் 5 வருட கேப்புக்குள்ளே அந்த பிள்ளை அனிமல்ஸ்கிட்ட காட்டின அன்பு, ஒரு ஆள் அப்படி கூலிக்கார ஆளுகிட்ட காட்டின அன்பு எல்லாம் அதே மாதிரி பேரலாக இந்த பக்கம் ஆப்போசிட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட அன்பு இல்லை. ஆனால் அம்மாவுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்குது. ஸோ இந்த சைல்ட்ஹுட்ன்றதை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. அதற்குள்ளேயே நம்ம விதைகளை விதைக்கப்பட வேண்டிய ஒரு காலம். சொல்லுவாங்கல்ல, 5இல் விளையாதது 50ல் விளையாது. அப்போ 5க்குள்ளேயே நம்ம எப்படி இந்த குழந்தை வரணும்னு நினைக்கிறோமோ அப்படி அந்த பிள்ளையை நம்ம வளர்த்திட வேண்டும். ஒருவேளை இந்த அம்மாவுக்கு, அந்த அண்ணி அப்படின்ட்டு குறிப்பிடப்படுற அந்த அம்மாவுக்கு இந்த பிள்ளையை குறித்த ஒரு சந்தோஷம் எப்படி வருது? இவ இப்படி இருக்காளே, சரி நீ தான் இருக்கியே சாப்பாடு கொடுக்கறதுக்கு, அந்த ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுத்தோன்னு அழகா அப்படி சொல்கிறா. ஆனாலும் அவளுக்குள்ள சைமல்டேனியஸாக ஒரு பயம்தான் வருது.
ஆமாம், ஐயோ அப்படி இருக்காளே,
இவ இப்படி இருக்காளே, ஏமாந்துடக்கூடாதே. இது வந்து உலக ஞானத்தை குறித்த ஒரு கவலையாக போகுது அவளுக்கு. ஆண்டவர் நமக்கு இந்த பிள்ளையை தந்திருக்காரு, இந்த மாதிரி நல்ல குணம் அவளுக்குள்ளே இருக்கே அப்படின்னு அவள் சந்தோஷப்படணும். ஆக்சுவலாக தாய்கிட்ட இருந்து தான் குழந்தைங்களுக்கு, எஸ்பெஷலி கேர்ள்ஸுக்கு நல்லாவே தாய்கிட்ட இருந்து தான் இன்ஹெரிட். தாயை போல பிள்ளை நூலை போல சேலம்பாங்க. இந்த எபிசோட்லேயுமே நம்ம பார்க்குறோம், தாய்கிட்ட உள்ள அந்த ஸ்பாவம் அழகாக ஒரு 5 வருஷத்துக்குள்ளே அந்த பிள்ளைக்கிட்ட வர ஆரம்பிச்சிட்டு.
வந்துட்டு
தாய் தான் அதில் ரோல் மாடலாக இருக்கணும். ஆனால் அவங்க அந்த மாதிரி இல்லை. நம்ம பைபிளில் கூட அந்த தீமோத்தேயுடைய அந்த விசுவாசம் உன் தாயாகிய உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் தாயாகிய ஐனிகேயாளுக்குள்ளும் இருந்துச்சின்னுட்டு பவுலை அப்ரிஷியேட் பண்ணுவார். மோசேயுடைய அம்மா அவனை வளர்த்து இந்த பிள்ளையை எனக்காக வளர்த்திடுன்னு சம்பளமும் பெற்று வளர்த்து கொடுக்குறாங்க. ஸோ ஆண்டவர் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு பிள்ளையை கொடுக்குறாருன்னா அந்த பிள்ளைய அந்த தாய் நல்லா வளர்க்கணும். இந்த இதில் தாய் வந்து வளர்க்குறாங்க, நல்லா சாப்பாடு கொடுத்து வளர்க்குறாங்க, பால்லாம் கொடுக்குறாங்க, தம்பிக்கு பால் எடுத்து வச்சுருந்தாங்க.
நல்லா தான் வளர்க்காங்க.
அதாவது நிறையா பேர் அதைத்தான் நம்ம செய்கிறோம். ஃபிசிக்கலாக பிள்ளைக்கு வேண்டிய எல்லாவற்றையும் பார்க்குறோம். அதுக்கு உள்ளான ஒரு மனசு இருக்குது, அந்த இன்னர் மேன் அல்லது அந்த உள்ளான அந்த பிள்ளையும் நம்ம சேர்த்து வளர்க்குறோம். அதுக்காக தான் ஆண்டவர் இந்த பிள்ளையை நம்ம கையில் தந்திருக்காரு அப்படின்னு கட்டாயம் அவங்க நினச்சி பார்க்கணும். அதற்காக வேதத்தின் வெளிச்சத்தில் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோன்னா ஆண்டவர் சொல்கிறார்ல, பிள்ளையை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். இப்போ அந்த பிள்ளை கேட்குதோ கேட்கலையோ நம்ம சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கணும். அப்போந்தான் அது முதிர் வயதுலேயும் வளர அந்த இதை விடாது இருக்கும். He will not depart from it அப்படின்னு இங்கிலீஷில் இருக்குது பார்த்துக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு விதையை விதைக்கிற மாதிரி தான். ஒரு விதையை விதைச்சிட்டோன்னா அது டார்மெண்ட்டாக கிடக்கும், அது உள்ளே கிடக்கும். அந்த சுச்சுவேஷன் வரும்போது அது முளைக்கும். அந்த பிள்ளைக்கு இப்போ அம்மா அப்பா விட்டு அவங்க கைக்குள்ளே இருந்து அந்த பிள்ளை வெளியே போன பிறகு கூட அது முளைக்கும். அதனால் அதை முளைக்கலை, அது ஒன்றும் பிரயோஜனப்படாது அப்படின்னு நம்ம அதை மாதிரி படிப்புக்கு கொடுக்குறோம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், பிள்ளையுடைய சாப்பாட்டுக்கு நல்லா கொடுக்குறோம். அதே மாதிரி மனித நேயத்துக்கும் கொடுக்கணும். மக்களை மக்களாக பார்க்குறதுக்கு சொல்லி கொடுக்கணும். அதற்கு ஒரு ஆம்பியன்ஸை, ஒரு நல்ல குடும்ப சூழ்நிலையை ஒரு தாய் தான் வீட்டுக்குள்ளே உருவாக்க முடியும். தகப்பனுடைய ரோல் இருக்குது, பட் முற்றிலுமாக என்னை பார்த்தா அந்த தாய் தான் அதை மேஜர் ரோல் தாய்கிட்ட தான் இருக்குது பார்த்துக்கோங்க.
மேஜர் ரோல்
அது நேச்சுரலாகவும் இன்ஹெரிட் ஆகும். நம்ம வந்து லாங்குவேஜை பற்றி சொல்லும்போது language is not just taught, it is காட்டும்போம். அதை அப்படி கேட்ச் பண்ணி கொடுங்க பிள்ளைங்க. டீச் பண்ணுறதை விட அப்படி நம்மக்கிட்ட இருந்து அப்படி கேட்ச் பண்ணி தான் இருப்பா. இதை இந்த அம்மா பண்ணுறதை எல்லாத்தையும் அந்த பிள்ளை பார்த்து பார்த்து, யாராவது வீட்டு வாசலில் வந்தால் விரட்டணும், அவங்களுக்கு கொடுத்து அனுப்புறது வேற. ஒருவேளை தாய் வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ட்டை பேசாதன்னு சொல்கிறது தப்பு இல்லை. ஹைஜீனிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏம்மா அசுத்தமானதை தொட்டால் கையை கழுவணும்னு சொல்லி கொடுக்குறது தப்பு இல்லை. என்கிட்ட கேட்காம நீ ஏம்மா அதை கொடுத்த, தம்பிக்கு வச்சுருந்தேன் சொன்னது தப்பு இல்லை. ஆனால் the motive with which she says, எதுக்காக அதை சொல்கிறா? நாளைக்கு இப்படி இவா ஏமாளி பிள்ளையா போயிட்டான்னா என்ன ஆகுறது? இவா கெட்டிக்காரி, இப்போ பின்னால் தான் விருப்பத்துக்கு அவள் வந்த உடனே கெட்டிக்காரி அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு என்ன வளர்ச்சி? ஸோ ஒரு கொஸ்டினோட அதை எண்ட் ஆகுது இல்லையா? வளர்ச்சின்னா என்ன? வளர்ச்சி அப்படின்னா உலக பிரகாரமாக அவளுடைய திருப்திக்கு வளர்ந்துட்டா அந்த பிள்ளை. ஃபிசிக்கலாக வளர்ந்துருப்பா, நல்ல உலக ஞானத்திலையும் வளர்ந்துட்டா. ஆனால் இயேசு சுவாமி எதிலெல்லாம் வளர்ந்தாருன்னு பைபிளில் போட்டிருக்கு. ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும். யோவான் ஸ்நானர் பற்றி கூட அப்படி தான் வரும். நாளுக்கு நாள் அவர் விருத்தி அடைந்தார், வர வர அதில் வளர்ந்தார் அப்படின்னு. அப்போ வளர்ச்சியை வேத வசனத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆண்டவருடைய நம்ம இழந்து போன அந்த சாயலை பெற்றுக்கொள்கிறது தான் வளர்ச்சி. பெரிய பெரிய காரியங்களை பேசுவதிலும் சாதிப்பதிலும் வளர்ச்சி இல்லை, சின்ன சின்ன காரியங்களில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிற அந்த வேர்டை நான் ஏன் ஹைலைட் பண்ணுறேன்னா அது ஞானத்தின் ஒரு பகுதி. ஞானம்க்கு இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு ஹியூமன் பீயிங்கை ஹியூமன் பீயிங்காக, மனிதனை மனிதனாக பார்க்கறது, கண்ணியத்தோடு நடத்துவது, ரெஸ்பெக்ட்.
புரிந்து கொள்ளுதல்.
அது எப்படி அந்த பிள்ளை வீட்டில் அதை கற்றுக்கிடும் தெரியுமா? தாய் தகப்பன்ட்டு தான். நான் சொன்னேன்ல, அந்த நல்ல ஆம்பியன்ஸ் வீட்டில் இருக்கும். வீட்டிலையே அந்த பிள்ளைக்கு ஒருத்தங்க வெளியே போனாங்கன்னா அம்மா பின்னால் என்ன பேசுகிறாங்க, கொடுத்து ஏதாவது சந்தோஷமாக கொடுத்து விடுற மாதிரி இருக்கும். வந்துட்டாங்க, பின்னால் பேசுனாங்கன்னா போச்சு. அந்த பிள்ளை வந்து அதை தப்பாலாம் எடுக்காது, அதுவும் அதை கற்றுக்கிடும். அதுவும் யாரும் போனால் பின்னால் பேசலாம். ஸோ காசிப்பை அது இன்ஹெரிட் பண்ணும். ஒரு அன்கண்டிஷ்னல் லவ்வை அந்த வீட்டுக்குள்ளே அது பெற்றுக்கொள்ளணும். ஒரு நிபந்தனையற்ற ஒரு அன்பை தாய் தகப்பன் அந்த பிள்ளைக்கு கொடுக்கணும். எப்படின்னா, நீ இதை செஞ்சாதான் நான் உனக்கு இதை செய்வேன், பத்தியா நீ இதை செய்யலை நான் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு செய்யலாம், உனக்கு நீ இதை செய் உனக்கு சாக்லேட் தரேன், அது வேற.
ஒரு இன்சென்டிவ்.
ஒரு இன்சென்டிவ் கொடுக்கறது வேற. நான் சொல்கிற விதம் தெரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? நீ இதை செஞ்சாதான் அம்மா உனக்கு செய்ய வேண்டிய கடமையே செய்வேன்ற மாதிரி பேசக்கூடாது. அந்த பிள்ளை வந்து அன்கண்டிஷ்னலாக அதை மாதிரி ஃபர்கிவ்னஸும் அது கேட்காமலே கொடுக்க பழகணும். அந்த பிள்ளை சாரிம்மா அப்படின்னு வந்து சொல்லும். அந்த சாரிம்மான்னு சொன்னால் ஆமாம் ஆமாம் இப்போ செய்கிறதையும் செஞ்சுட்டு இப்போ வந்து நீ கேட்குறியா அப்படி சொல்லக்கூடாது. சாரி சொல்கிறதுக்கு அனுசரணையாக நம்ம இருக்கணுமா. சைக்கலாஜிக்கலாக அது தான் அந்த பிள்ளைய ஒரு நல்ல ஆளாக உருவாக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா தப்பு செஞ்சுட்டேம்மா அப்படின்னு வந்து உருகி வந்து நிற்கும்போது, அப்படியாம்மா தப்பு செஞ்சிட்டியாம்மா, தப்பு செய்கிறது இயல்புதாம்மா, நெக்ஸ்ட் டைம் செய்யக்கூடாது என்ன, அன்னைக்கு நீ செஞ்சோடனே ஜீசஸ்க்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, அம்மா அப்பாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கணும். தவறு என்ன, ரைட் என்ன, ராங் என்னன்ற கான்செப்டே பிள்ளைக்கு பிஞ்சு மனத்தில் தெரியாது. அந்த பிஞ்சு மனசுக்குள்ளே 5 வயசுக்குள்ளேயே இவங்க நஞ்சை விதைச்சிட்டாங்க.
ஆக்சுவலி அந்த பிள்ளை வந்து இன்னசென்ட்டாக கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிறத இந்த அம்மா என்ன நினைக்கிறா, அறியாமை, ஒரு முதிர்ச்சியற்ற தன்மை, ஐயோ இவளை நம்ம மாற்றணும் அப்படின்னு தவறாக சில பெற்றோர் வந்து புரிஞ்சுக்கிடுறாங்க.
ம் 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 ஆமாம், அதான் அவங்களுடைய லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கே அவங்க வளர்ந்ததே.
ம் ஆமாம், அதான் நம்ம தப்பு செய்கிறோன்னே அவங்களுக்கு தெரில.
அந்த தாயே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளர்ந்துருக்காங்கன்னு நான் எடுக்கிறேன். அவங்கள வளர்த்தவங்க இன்னும் கொஞ்சம் ப்ராட் மைண்டடாக வளர்த்து விட்டுருக்கணும் உலகத்துக்குள்ள. அந்த ப்ராட் மைண்டட்னஸ்ன்றது பரந்த மனப்பான்மை என்பதுக்குள்ளே இதெல்லாம் வரும்.
ஆமாம், அந்த கள்ளங்கபடமற்ற தன்மை, அந்த இன்னசென்ஸ், இதெல்லாம் அப்படியே இன்ஹெரிட் பண்ணி நம்ம ஹெவன்லேருந்து வந்துட்டுருக்கோம்.
சின்ன வயசுல. ம் ஆமாம்,
அதை உடனே உடனே எடுத்து விட்டுருந்தோம் இங்கே வந்த உடனே.
அந்த இவர் வேர்ட்ஸ் வித் இன்டிமேஷன்ஸ் ஆஃப் இம்மார்டாலிட்டியில் சொல்லுவார் தெரியுமா, அந்த குழந்தை சைல்டு is father of மேனுன்னு அந்த ஒரு கொட்டேஷனோட ஆரம்பிப்பார்.
ம்
பிறகு அப்படியே அதை கொண்டு வருவார். கொண்டு வரும்போது அங்கே அந்த ஹெவனில் இருக்கிற க்ளோரி கொஞ்ச நாள் இருக்கும்.
ம்
நான் கூட நினச்சேன் ஃபேட் ஆகிக்கிட்டே வரும்.
அப்படியே ஃபேட் ஆயிரும். ம் ம் ம்
மோசே கூட ஆண்டவர்கிட்ட பேசிட்டு கீழே வந்தோடனே அப்படி பிரகாசமாக முகம் இருக்கும். அதை மாதிரி தான் அந்த பிரகாசமான நாட்கள் தான் அந்த 3 வருடங்கள். நமக்கு கூட அந்த 3 வருஷம் ஞாபகம் வராது தெரியுமா?
ஆமாம். ம் ம் மோஸ்ட்லி ஞாபகம் இருக்காது, ஞாபகம் வரும்.
நமக்கு எல்லாருக்குமே ஆக்சுவலாக 3 இயர்ஸ்க்கு அப்புறம்தான் ஞாபகம் இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்கு முன்னால் அம்மா சீராட்டி பாராட்டி நான் உன்னை அப்படி வளர்த்தேன் இப்படி கொஞ்சினேன் என்ன சொன்னால் அப்படி யாருன்னு தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஞாபகங்கள் வரும். கதை சொன்னது ஞாபகம் வரும், விளையாண்டது ஞாபகம் வரும், ஊட்டுனது ஞாபகம் வரும்.
அநேகமா
அப்போ நம்ம ஒரு வேறு வேர்ல்டில் தான் இருந்திருக்கோம் அந்த 3 வருஷம் கூட.
ஆமாம் ஆமாம். அது அப்படியே ஆண்டவர் வந்து நான் நினைப்பேன், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நான் நினைப்பேன் குழந்தைங்களுக்கெல்லாம் தேவதூதர்களுடைய நடமாட்டம் கட்டாயம் தெரியும். திடீர்னு அழகாக சிரிக்குங்க, அப்புறமா இன்னசென்ட்டான பீப்புள்கிட்ட அழகாக போகும்னு கூட நான் நினைப்பேன். எனக்கு அது ஒரு எண்ணம். ஸோ குழந்தைங்களை வந்து ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட், அவங்கள வந்து நம்ம ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக வளர்க்கணும். அவங்க ஒரு பிளேன் ஸ்லேட் மாதிரின்னு வச்சுக்கோங்க, அதில் நம்ம எழுதணும். அவங்க ஒரு நல்ல ரா ஸ்டோன் மாதிரி அவங்கள நம்ம செதுக்கணும். அவங்க ஒரு மெழுகு மாதிரி அவங்கள நம்ம அழகாக என்ன இம்ப்ரெஸ் பண்ணுறோமோ அது வாழ்க்கைக்கு அவங்களுக்குள்ளே இம்ப்ரெஸ் ஆயிரும். என்ன அவங்க அல்லது ஒரு களிமண் மாதிரி அந்த எப்படி ஷேப்புக்கு நம்ம உருவாக்கணும்னு நினைக்கோமோ உருவாக்கலாம். நம்ம டாக்டருக்கு படிக்க வைக்கணும்னா படிக்க வச்சிடுறோம்ல. அப்போது நம்ம பிள்ளைங்களை குறித்து ஒரு நல்ல விஷனை உருவாக்கணும். இவன் ஒரு நல்ல மனிதனாக வாழணும், மனுஷியாக வாழணும். இப்போ பெண்களை இன்னும் கொஞ்சம் அம்மாமார்கள் நல்ல ஒரு குழந்தை வந்து ஒரு தாய் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணா, she can make or mar. அவள் ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும். ஸோ அந்த பிள்ளையை நம்ம வளர்த்து விடுறோம். ஒரு 4-5 பிள்ளைங்களை அவள் அதுக்கப்புறம் வளர்த்து விட வேண்டியது இருக்குது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அம்மாவுக்கு இதில் அதிகமாக இருக்குது. அந்த அத்தை வந்து அதை பெருமிதமாக நினச்சிட்டு திரும்பி போகும்போது கொஞ்சம் ஏமாத்தத்தோடு போகிறா. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், it's not too late, she has not yet entered her teens. அவள் டீன்ஸ்க்கு வந்த பிறகு தான் இன்னும் கொஞ்சம் அவள் சூஸ் பண்ணி தப்பாக போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு. இப்போவும் அந்த மோல்டாகக்கூடிய ப்ளையபிள் ஃப்ளெக்சிபிள் ஏஜில் தான் இருக்கா. இப்போ கூட அத்தை நினச்சா கூட உதவி செய்யலாம். கொஞ்சம் இன்னொன்று இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சர்ச், சண்டே ஸ்கூல், டீச்சர்ஸ் எல்லாருமே இவ்வளோ பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ ரொம்ப அம்மாவுடைய உலகத்துக்குள்ளே இருக்கிற பிள்ளை உலகத்துக்குள்ளே போகுது. நல்ல டீச்சர்ஸ் அமைஞ்சாங்கனாலும் போதும், பாதி நேரம் அவங்க ஸ்கூலில் இருப்பாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டீச்சர்ஸ் போதிச்சு கொடுக்குறவங்க. நமக்கெல்லாமே யோசித்து பார்ப்போம், வீட்லேயும் இருந்தோம், நல்ல ஸ்கூல்ஸில் படித்தோம். அவங்க நமக்கு நல்ல காரியங்களை கற்று தந்தாங்க, நல்ல ரோல் மாடல்ஸாக இருந்தாங்க. பெண்கள்னால் எப்படி இருக்கணுன்றது கூட நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அது நம்ம வாழ்க்கைக்கும் நல்லா இருந்துச்சு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் நல்லா இருக்குல்ல, அதை மாதிரி இருக்கணும்.
சரி, அது மாதிரி நாளைக்கு ஜெயந்தி தன்னுடைய பிள்ளைய நல்லா வளர்ப்பாங்கிற சந்தோஷத்தோடு நம்ம இந்த கதையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
இந்த நிகழ்ச்சியவே நல்லா நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க. அழகாக பிள்ளைய வளர்க்குறது, அப்போ கடவுளுக்கேற்ற பிள்ளைகளாக வளர்க்குறது ஒரு தாய்க்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம். பைபிளில் இன்னொரு வசனம் சொல்லலாமா? அதாவது உட்காரும்போதும் நடக்கும்போதும் எழும்பும் போதும் பிள்ளைகிட்ட பேசிகிட்டே இருங்கார். இந்த கேர்ள் வந்து அடிக்கடி கேள்வி கேட்குறா, இவ கேள்விக்கே ஒரு ஆள் வைக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்களா. கேள்வி கேட்கட்டும், அந்த கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொல்லுவோம். அப்போந்தான் அவள் ஒரு நல்ல பிள்ளையா, ஒரு சிட்டிசனாக, ஒரு கேர்ளாக, ஒரு உமனாக இவால்வ் ஆகி வளருவாள்.
சரிக்கா, நீங்கள் எங்கள் ஸ்டுடியோக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.
Thank you.
தோழியரே, கலந்துரையாடலை கேட்டீங்க. நானும் பெற்றோராகிய நாம எப்படி குழந்தைகளை வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கலாம்னு பார்க்குறேன். குழந்தைகளை ஒழுக்கமா தெய்வ பக்தியோட வளர்க்குறது பெற்றோராகிய நமக்கு மிகப்பெரிய சவால். இது சவால் தான், ஆனா அதே சமயம் இது ஒரு பெரிய பாக்கியமும் கூட. நற்குணங்கள் பிள்ளைகளுக்கு தானாகவே வந்துரும் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. இல்லை, அப்படி இல்லை. நாம தான் பிள்ளைங்களுக்கு ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுக்கணும். நம்மளை படைச்ச ஆண்டவரை நம்ம பிள்ளைங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவரை நேசிக்க நம்ம சொல்லி கொடுக்கணும். சக மனுஷங்களை எப்படி நேசிக்கணும், எப்படி பணிவோட நடந்துக்கிடணும் அப்படின்னு நாம கற்றுக் கொடுக்கணும். வேதாகமத்துல பெற்றோர்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு கட்டளையையும் அடிப்படையா வச்சு பிள்ளைங்களை வளர்க்கணும். பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணுங்கிறதுக்கு 3 முக்கியமான பாயிண்ட்ஸ் சொல்றேன். இப்படி நம்ம வளர்த்தோம்னா பிள்ளைங்க நம்ம வாழ்நாள் முழுசும் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. அந்த 3 முக்கியமான குறிப்பு என்னன்னா, அன்பு செலுத்துங்க, கற்றுக் கொடுத்து பயிற்சி அளியுங்க, கட்டுப்பாடோட வளருங்க. முதல்ல அன்பு செலுத்துறது. அன்பு ரொம்ப வலிமையானது. அன்புக்காக பிள்ளைங்க எதையும் செய்வாங்க. உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க அவங்கள எவ்வளவு அதிகமா நேசிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. பொதுவா நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைங்களை நேசிப்போம், அவங்க தான் நம்ம உயிர். ஆனா அதை நம்ம வார்த்தைகளால சொல்ல மாட்டோம். அப்படி இருக்கக்கூடாது, வாய் விட்டு சொல்லணும். நம்ம செய்கைகளால நம்ம அன்பை வெளிப்படுத்தணும். உங்க பிள்ளைங்களை தொட்டு பேசுங்க, கட்டி பிடிச்சி முத்தம் கொடுங்க. தாய் தகப்பன் கிட்ட அன்பு கிடைக்காத பிள்ளைங்க அன்பை தேடி வேற எங்கேயாவது போயிருவாங்க. அதனால நம்ம கவனமா இருக்கணும். நம்ம அன்பு மூலமா பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வு கிடைக்கும். அவங்கள பாராட்டுங்க, ஊக்கப்படுத்துங்க, சந்தோஷமா வச்சுக்கோங்க. அதிக நேரம் அவங்களோட செலவழியுங்க. பிள்ளைங்களோட சேர்ந்து ஏதாவது செய்யுங்க. கேம் விளையாடலாம், தோட்டம் அமைக்கலாம், சிரிச்சு பேசி ஜாலியா இருக்கலாம். உங்க வீடே ஒரு குட்டி சொர்க்கமா மாறும். அடுத்து கற்றுக் கொடுத்து பயிற்சி அளிக்க. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் அப்படின்னு நீதிமொழிகள் 22:6 வாசிக்கிறோம். இதுதான் வேதம் கொடுக்கும் வாக்கு தத்தம். இதை நம்ம நல்லா மனசுல பதிய வச்சுக்கிறணும். இதன்படி செய்யணும். கடவுளுக்கு பிரியமான வழியில அவங்கள வழி நடத்தணும். இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ். இதை நம்ம விடாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா முடிவுல நல்ல பலன் கிடைக்கும். உபாகமம் 6:7 கர்த்தர் நமக்கு தெளிவா அறிவுறுத்துறாரு. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக்கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி. நம்ம பிள்ளைங்களுக்கு வீடு தான் கற்றுக் கொடுத்து பயிற்சி அளிக்கக்கூடிய முதல் பள்ளிக்கூடம்.
பெற்றோர்கள் தான் ஆசிரியர்கள். நம்ம பிள்ளைகளோட குணத்துக்கும் நடத்தைக்கும் காரணம் பெற்றோராகிய நாம தான். வேற யாரையும் குறை சொல்ல முடியாது. எபேசியர் 6:4 பவுல் இதை விளக்கமா சொல்றாரு. பிதாக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. கர்த்தருக்கேற்ற சிட்சையிலையும் போதனையிலையும் வளர்க்கிறது பிதாக்களுடைய கடமைன்னு அடிச்சு சொல்றாரு. குடும்ப ஜபத்துல பிள்ளைங்களை வேதாகமத்தை சத்தமா வாசிக்க சொல்லுங்க. வாசிச்ச பகுதியை டிஸ்கஸ் பண்ணுங்க. பிள்ளைங்க கருத்தை கேளுங்க. வேதத்துல உள்ள சத்தியங்களை அவங்க சின்ன வயசுலயே நல்லா புரிஞ்சுக்கிடுவாங்க. மூணாவதா, கட்டுப்பாடோட அவங்கள வளருங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நீதிமொழி 13:24, பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான். சின்ன வயசுல இருந்தே அவங்கள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு விதம். சில பேர் அன்பா சொன்னாலே கேட்பாங்க, சில பேருக்கு அதிகாரமா பேசணும், சில பிள்ளைங்களை அடிக்கணும். எப்படி செஞ்சாலும் நோக்கம் ஒண்ணுதான், பிள்ளைங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், ஒழுக்கப்படுத்தணும். இது ரொம்ப முக்கியம். இப்படி நாம பிள்ளைங்களை நேசிச்சு கற்றுக் கொடுத்து பயிற்சி அளிச்சு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒழுக்கத்தோட வளர்த்தோம்னா நம்ம முதிர் வயதுல அவங்க நமக்கு கிரீடமா இருப்பாங்க. சரி, நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
குழந்தை வளர்ப்புல நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். கடவுளுக்கு பயந்து வாழும் புதிய தலைமுறையை நம்ம உருவாக்கணும். இந்த உலக சிற்றின்பங்கள்ல சிக்கிடாம பாவ கரைப்படாம வாழும் புதிய தலைமுறையை உருவாக்கும் பொறுப்பை பெற்றோராகிய உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்காரு. இந்த பொறுப்பை நீங்க கண்ணும் கருத்துமா தேவ பயத்தோட செய்யணும். அப்போ உங்க பிள்ளைங்க உங்களுக்கு மன மலர்ச்சியை கொடுப்பாங்க. மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.